தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம். நம்ம சித்தர் கோயில்ல குரு பூஜை விழாவானது நடக்க இருக்கு. நம்ம சித்தர் பார்த்தீங்கன்னா அஷ்டமா சித்தி எல்லாம் பண்ணி உடலை 8 கூறா பிரிச்சு தவம்லாம் பண்ணியிருக்காரு அந்த காலத்துல. இவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு தலைமுறைக்கு முன்னாடியே இவர் வந்து ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு. இப்போ இது நம்ம வழிபட்டுட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஜென்ரேஷன் தான் இப்போ நம்ம வழிபட்டுட்டு இருக்கோம். குறிப்பிட்ட நாள் இவர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் இது வந்து இந்த இடத்துல வந்து யாருமே வராம இவர் தியான நிலையில இருந்தாரு. இருந்தனால இந்த இடத்துக்கு யாரும் வர முடியல, வழிபட முடியல. அதுக்கப்புறம் அவரா நினைச்சு இந்த இடத்துக்கு வந்து வழிபடணும்னு ஆசைப்பட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம எல்லாம் வந்து வழிபட்டுட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு தலைமுறையே இவரை யாரும் வழிபடல. அதுக்கு முன்னாடி திருவிழா மாதிரி வழிபட்டுட்டு இருந்திருக்காங்க. அது அந்த இது நிகழ்வு நடந்து முடிஞ்சு அத பூஜைக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு தலைமுறைக்கு இவரை வந்து சும்மா போவாங்க வருவாங்க, ரோட்ல வரும்போது கும்பிடுறதோட சரி, இவருக்கு எந்த ஒரு பூஜையுமே இல்லை. அதை பத்தி இப்ப வாழும் சித்தர்கள் நிறைய பேர்த்துக்கிட்ட நம்ம இதை பத்தி விசாரிச்ச போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த இடத்துல வந்து அவங்க நினைச்சா மட்டும்தான் வழிபட முடியும். அவங்க குறிப்பிட்ட காலம் நம்மளை தவநிலையில வச்சுக்கணும்னு நினைச்சாங்கன்னா அந்த இடத்துக்கு நம்ம யாருமே போக முடியாது. அவங்களா நினைச்சா மட்டும்தான் இங்க வந்து வழிபட முடியும்னு சொன்னாங்க. அதே மாதிரியே நம்ம 15 ஆண்டுகளா நம்ம இந்த இடத்துக்கு வந்து வழிபட்டுட்டு இருக்கோம், கோயிலை பராமரிச்சுட்டு இருக்கோம். வந்து பாத்தீங்கன்னா இந்த 15 வருஷத்துல ஏகப்பட்ட பக்தர்கள் வந்திருக்காங்க. நிறைய மாற்றங்கள், நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கு. எல்லாரும் வாங்க, வந்து விழாவுல கலந்துக்கங்க. அவரோட வழிபட்டு அவரோட ஆசீர்வாதம் பெறுமாறு வேண்டி வணங்கி கேட்டுக்கோம். ஓம் நமச்சிவாய். சிவாய நம.
एका भाषा भूतकारुण्यरूपा। एकं लक्ष्यं सामरस्य।